நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா, மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியது. பதிவு 9, தலைப்பு விருந்தோம்பல். இதுக்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள் வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று அப்படிங்கிறது. இதுக்கு உவமையாக எடுத்திருக்கிற கதை பொன்னனையாளுடைய கதை. செய்யுள்ள பார்த்தோம்னா, பொன்னனையாளன் பருக்கே போன கமின் துன்னர் அருளான் சொன்னமிக பெற்றாளே சோமேசா பன்னில் வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. விருந்தோம்பல் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக சொல்லப்படுது. விருந்தினரையும் புறந்தருதல் அப்படின்னு சொல்லப்படுது. விருந்து அப்படிங்கிறதுக்கு புதுமை அப்படின்னு பேர். புதியராய் வந்திருக்கிறவங்க மேல் ஆகு பெயராக நின்னனால விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லப்பட்டது. இவங்க ரெண்டு வகையாக சொல்லப்படுறாங்க. பண்டு அறிவுண்மையில் குறித்து வந்தாரும் அது இன்மையில் குறியாது வந்தாரும் அப்படின்னு. தென்புலத்தார் முதலிய ஐம்புலன்களுக்கு முன்னையே இரண்டும் கட்புலன் ஆகாதாரை நினைந்து செய்வன ஆகலானும் பின்னைய ரெண்டும் பிறர்க்கீதல் அண்மையானும் இடைநின்ற விருந்தோம்பல் சிறப்புடையதாய் இல்லறங்கட்கு முதலாக சொல்லப்பட்டு இருக்கு. இதோடைய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆராய்ஞ்சு சொல்லும் இடத்துல தன்னை நோக்கி வந்த விருந்தை நாடோறும் பாதுகாத்து உபசரிப்பவனுடைய இல்வாழ்க்கையானது வறுமையால் வருந்தி கெடுகின்ற தன்மை பெறாது. இதற்கு உதாரணம், பொன்னனையாள் என்னும் மாது சிவபெருமானிடத்து அன்புடைய மெய்யடியார்களுக்கு அன்னம் முதலியவற்றை கொடுத்து தேவரீரதுடைய திருவருளால பொன்னை மிகுதியாக பெற்றாள் என்பது நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய செய்தி. நாடோறும் விருந்தோம்புவானுக்கு அதனால் பொருள் தொலையாது மென்மேல் கூடும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்ல வர்றாங்க. கதைக்கு போனோம்னா, திருப்புவனம் அப்படிங்கிற தலத்தில் பொன்னனையாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணி சிவபெருமான் திருவடிக்கு அன்பு பூண்டு வாழ்ந்து வந்தாள். நாள்தோறும் சிவடியார்களை வணங்கி பூசித்து அவர்களுக்கு அறுசுவை உண்டி அளித்து எஞ்சியதை தான் உண்டு வருதலை நியமமாக கொண்டு இருந்தாள். சிவபெருமான் திருவருளால ஒரு ஸ்வர்ண விக்கிரகம் செஞ்சு கோயிலில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு விரும்பினாங்க. நாள்தோறும் செய்யும் அடியார்கள் பூஜைக்கே தன் வருமானம் செலவழிந்து விடுறதுனால விக்கிரகம் வார்ப்பதற்கு இயலாமல் வருந்தி கொண்டே இருந்தாள். அவள் வருத்தம் கண்ட சிவபெருமான் ஒரு சித்தராய் கோலம் கொண்டு அவள் இல்லத்தின் வெளியே ஒரு புறமாய் எழுந்தருளி இருந்தார். இதை கண்ட பொன்னனையாள் தன் இல்லத்திற்கு எழுந்தருளி திருவமுது செய்யும்படி இறங்கி வேண்டினாள். அப்போ அவளுடைய உடல் மெலிந்து காணப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா. அவளும் சுவாமியுடைய விக்கிரகம் அமைப்பதற்கு இயலாத நிலையை தெரிவிக்க சித்தராக வந்த பெருமான் அவள் வீட்டில் இருக்கிற உலோகங்கள் எல்லாத்தையும் ஓரிடத்தில் கொண்டு வந்து இடுமாறு பணிந்தார். அவங்க அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாண்டங்கள் மேல திருநீற்றை தூவி அன்றிரவு அவற்றை நெருப்பில் இடும்படி கட்டளையிட்டு அருளினார். பொன்னனையாளும் சித்தர் கூறிய வண்ணம் அந்த பாண்டங்களை எல்லாம் நெருப்பில் இட அவை தங்கமாயின. இது கண்டு வியந்து பலவாறு போற்றி இறைவனுடைய அருளை பரவினாங்க. தான் எண்ணியவாறே விக்கிரகம் பிரதிஷ்டை செய்ய பெற்று திருவிழா நடத்தி மகிழ்ந்து சில காலம் கழித்து திருவடி பேறு பெற்றார் அப்படிங்கிறது கதை. இந்த கதை திருவிளையாடல் புராணத்தில் உள்ளது. மாதவ சிவஞான சுவாமிகள் நம்மகிட்ட சொல்றாரு, ஆராய்ந்தும் சொல்லும் இடத்துல தன்னை நோக்கி வந்த விருந்தினரை நாடோறும் உபசரிப்பவனுடைய இல்வாழ்க்கை வறுமையால் வருந்தி கெடுதல் இல்லை. இதற்கு எடுத்துக்காட்டு பொன்னனையாள் என்னும் பெண் அன்புடைய அடியார்களுக்கு உணவிட்டு சிவபெருமானுடைய திருவுடலால் பொன்னை மிகுதியாக பெற்றாள் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. அன்பருக்கு அப்படிங்கிறதுல ஏகாரம் பிரிநிலை, சொன்னம் அப்படிங்கிறது ஸ்வர்ணம் அப்படிங்கிற வடமொழி சொல்லே திருவி போட்டிருக்காரு. செய்யுள்ள மறுபடியும் ஒருபடி பார்த்தோம்னா, பொன்னனையாளன் பருக்கே போன கமின் துன்னருளா சொன்னமிகு பெற்றாலே சோமேசா பன்னில் வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று அப்படின்னு.
திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.